Chennai Marina கடற்கரையில் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பதால் மக்கள் கூட்டம் குறைந்து காணப்படுகிறது. விவரங்களுடன் இணைந்திருக்கிறார் செய்தியாளர் அன்பரசன். அன்பரசன், வழக்கமான கூட்டத்தை விட குறைந்திருக்கிறதா? அங்கு என்ன இப்ப தற்போது நிலவரம்?
நிச்சயமாக இன்னும் சற்று நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்கவிருக்கிறது. இதற்காக இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக சென்னை காவல்துறை பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதே போன்று பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பதினெட்டாயிரம் போலீசார் மற்றும் ஆயிரத்தி ஐநூறு ஊர்காவல் படையினர் என மொத்தம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு நபர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபடுத்தப்படுகின்றனர். இந்த நிலையில் வந்து இன்று இரவு நடக்கும் இந்த வாகன தணிக்கைகள் மற்றும் நானூத்தி ஐம்பது இடங்களில் வந்து வாகன தணிக்கை மையங்கள் அமைக்கப்பட்டு போலீசார் பலத்த இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இன்னும் சற்று நேரத்தில் இன்னும் சற்று நேரங்களில் வந்து புத்தாண்டு பிறக்கவிருக்கிறது. இதற்காக இந்த நானூத்தி இருபது இடங்கள் மட்டுமல்லாமல் இருபத்தி ஐந்து சாலை பாதுகாப்பு குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இவை வந்து வாகனத்தில் ரோந்து சென்று பொதுமக்களுக்கு பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்கள் வந்து போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். இதே போன்று கிண்டி, அடையாறு, தரமணி, நீலாங்கரை, துரைப்பாக்கம், மதுரவாயல் பைபாஸ், ஜிஎஸ்டி சாலை உள்ளிட்ட பகுதிகளில் வந்து பைக் வாகன பந்தயத்தை தடுப்பதற்காகவும் அதே போன்று குடிபோதையில் வாகனம் ஓட்டுவதை தடுப்பதற்காகவும் இருபத்தி ஐந்து கண்காணிப்பு சோதனை குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சென்னையில் வந்து நூறு முக்கிய வழிபாட்டு தலங்கள், கோயில், தேவாலயங்கள் மற்றும் மாஸ்க் உள்ளிட்ட நூறு முக்கிய வழிபாட்டு தலங்களில் வந்து போலீசார் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இன்று மாலையிலிருந்து நாளை மாலை வரை பொதுமக்கள் யாரும் இந்த புத்தாண்டு பண்டிகையின் போது கடற்கரைகளில் இறங்கவோ அல்லது குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை, நீலாங்கரை கடற்கரை உள்ளிட்ட கடற்பகுதிகளில் வந்து குதிரைப்படை மற்றும் ஏடிவி வாகனம் என எனப்படக்கூடிய ஆல் தெரன் வெஹிக்கிள்ஸ் எனப்படக்கூடிய மணலில் செல்லும் வாகனத்தில் வந்து போலீசார் தொடர்ச்சியாகவே மணற்பரப்புகளில் வந்து சோதனையில் ஈடுபட்டு அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களை வந்து கடலில் இறங்காத வண்ணம் அவர்கள் வந்து அங்கிருந்து பொதுமக்களை வெளியேற அறிவுறுத்தி வருகிறார்கள். அதே போன்று மணற்பகுதியில் வந்து தற்காலிக காவல் உதவி மையங்கள் அமைக்கப்பட்டு போலீசார் தொடர்ச்சியாகவே பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். மேலும் சரியாக பத்து மணியிலிருந்து இந்த கடற்கரை, குறிப்பாக மெரினா கடற்கரை, அதே போன்று பெசன்ட் நகர் கடற்கரை, நீலாங்கரை கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் அளவுக்கு அதிகமாக கூடுவார்கள் என்று சென்னை காவல்துறை வந்து எதிர்பார்த்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த கூட்டத்தை பயன்படுத்தி ஏதேனும் குற்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்காக ட்ரோன், அதாவது ஆளில்லாத உணவு விமானங்கள் மூலமாக கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் பொது இடங்களில் வந்து பட்டாசு வெடிப்பதற்கும் போலீசார் வந்து தடை செய்திருக்கிறார்கள். இதை மீறி யாரேனும் பட்டாசு வெடித்தாலோ அல்லது ஒலிபெருக்கி மூலமாக பிறரை தொந்தரவு செய்தாலோ காவல்துறை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக பைக் ரேஸ், அதே போன்று குடிபோதையில் வாகனம் இயக்கத்தை தடுப்பதற்காக சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா மேம்பாலங்களையும் போலீசார் இன்னும் சற்று நேரத்தில் மூடவிருக்கிறார்கள். குறிப்பாக எட்டு மணியிலிருந்து தற்போது நாம் நின்று கொண்டிருக்கிற இந்த மெரினா பகுதியானது எட்டு மணியிலிருந்து இங்கு வந்து அனைத்து வாகனங்களும் இந்த பகுதிக்கு வருவதற்கு முற்றிலும் தடை செய்யப்படுகிறது. அதே போன்று சரியாக எட்டு மணியிலிருந்து சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து மேம்பாலங்களும் போலீசார் வந்து மூடி அதனை வந்து போக்குவரத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் தற்போது நாம் மெரினா பகுதியில் இருக்கின்றோம். இந்த மெரினா பகுதியில் தான் சரியாக பனிரெண்டு மணிக்கு இங்கு வந்து அளவுக்கு அதிகமான பொதுமக்கள் கூடுவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் பொதுமக்கள் இந்த இடத்தில் தான் புத்தாண்டை வரவேற்று கேக் வெட்டி அவர்கள் புதிய நண்பர்கள் உறவினர்களோடு கேக்கை பரிமாறி தங்களது அன்பை பரிமாறி பரிமாறக்கூடிய மிக முக்கியமான இடமாகும். தற்போது இந்த இடத்தை வந்து போலீசார் வந்து இந்த மணிக்கூண்டு பகுதியை அலங்கரித்து வண்ண மின்விளக்குகளால் அலங்கரித்து அதனை வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் அந்த காட்சியை நமது ஒளிப்பதிவாளர் நிர்மல் அவர்கள் தற்போது காண்பித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தற்போது இந்த மெரினா பகுதியில் வந்து இந்த மணிக்கூண்டு பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் வந்து தகுந்த போலீசார் பாதுகாப்பு போடப்பட்டு இங்கு வந்து வாகன தணிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் நிர்மல் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் சென்னையில் வந்து பிரத்யேகமாக இருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகை, அதாவது மாநகராட்சி மாளிகை, அதே போன்று ரயில்வே, சென்னை ரயில்வே நிலையம் உள்ளிட்ட சென்ட்ரல் ரயில்வே நிலையம் உள்ளிட்ட பகுதிகள் வந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மிகவும் ஜொலி ஜொலிப்புடன் அங்கு வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இன்னும் சற்று நேரத்தில் வந்து மெரினா, பெசன்ட் நகர், நீலாங்கரை கடற்கரை கூடுவார்கள் என்பதால் இங்கு வந்து போலீசார் தற்போதே வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சரியாக எட்டு மணியிலிருந்து இந்த சாலைகள் முழுவதுமாக துண்டிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி அன்பரசன்.